Hi everyone, welcome to Laxmi Prasuram. தமிழ்ச் சுருக்கெழுத்து அத்தியாயம் இருபது, La/Sha மேலும் கீழும். அதனுடைய பாடப்பகுதியை இப்போ பார்க்குறோம். இதில் ஒரே பகுதி தான், ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்துடுங்க.
வணக்கம். இப்ப அத்தியாயம் இருபது, La/Sha மேலும் கீழும். இந்த ல அண்ட் ஷ இது ரெண்டையும் ஆரம்பத்துல நாம மெய்க்குறிகளா பார்க்கும் பொழுது லாவ மேற்கோடுவாகவும் ஷாவ கீழ்கோடாகவும் தான் பார்க்கணும். ஆனால் இப்ப நம்ம அது ரெண்டையும் கீழ்கோடு இல்ல வந்து கீழ்கோடாகவும் Ish மேற்கோடாகவும் அடிஷ்னலா பார்க்க போறோம். அதுல உங்களுக்கு டவுட் வரலாம். இஷ்ஷுக்கும் போது நமக்கு ரெண்டு மெய்க்குறி பார்க்கணும். ஒண்ணு இடது வாட்டத்துல, இன்னொன்னு வலது வாட்டத்துல. Ish பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்க்கணும். அப்ப எந்த இஷ்ஷுக்கு இப்ப மேற்கோடு பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா வலது வாட்டத்திற்கு தான். அதனாலதான் இங்க பார்க்கிறோம், இடது இஷ்ஷுக்கு மேற்கோடு இல்லை. இடது இஷ்ஷுன்னு சொல்லும் பொழுது நம்ம எப்படி போட்டிருக்கோம்? இப்படி வரும். இடது இஷ்ஷுங்கிறது இப்படிதான். சோ இதை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேற்கோடுங்கிறது கிடையாது. ஆனால் வலது இஷ்ஷுக்கு உண்டு. சோ இப்ப பாருங்க, இல்லுன்னு எடுக்கும் போது மேற்கோடா போடுறோம். இதே மேற்கோட இல்ல கீழ்கோடாகவும் எழுதலாம். அதே மாதிரி இஷ்ஷுன்னு எடுக்கும் பொழுது வலது Ish கீழ்கோடா பார்த்தோம், அதே Ish மேற்கோடாகவும் பார்க்கிறோம். சோ இடது இஷ்ஷுக்கு மேற்கோடு இல்லை. சரி, இப்ப இல்ல பார்க்கலாம். இல்லுங்கிறது ஆரம்பத்துல எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண போறோம்? முதல் குறி, பெரும்பாலும் மேற்கோடே எழுதப்படும். அதிக அளவுல பாத்தீங்கன்னா இல்லுங்கிறது ஆரம்பத்துல வந்துச்சுன்னா ஒரு வார்த்தையில மேற்கோடு தான் பயன்படுத்தப்படும். இல்லு போட்டுட்டு இவ்வு இம் லாபம், தென் லயம், இல்லு போட்டு இய்யு போட்டு இம் லயம். ஆரோசி ஆ சிம்பல் போடுறோம், இல்லு is ஆலோசி. படுக்கை கோட்டிற்கு முன், அதாவது படுக்கை கோடுக்கு முன்னாடி இல் அப்படிங்கிற ஒலி வந்தாலே அந்த இல்லுக்கு எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் படுக்கை கோட்டிற்கு முன் ஆல்வேஸ் இதுல எப்பவும் கீழ்கோடு தான் போடணும். ஸோ படுக்கை கோட்டிற்கு முன் கீழ்கோடு, கீழ்கோடு தான் பயன்படுத்தணும். ஸோ இப்போ இலாகா அப்படின்னு வருது அப்படின்னா இக்குங்கிறது படுக்கை கோடு, அப்ப கீழ்கோடு போட்டு இக்கு இலாகா. அப்ப இதுதான் முதலிட பார்க்கணும். ஆலமரம் ஆ சிம்பல் இல்லு இம்மு இரு இம்மு ஆலமரம். எலும்பு இல்லு இம்மு எலும்பு. அடுத்தது இது பார்த்தது ஆரம்பத்துல. நடுவுல எதை யூஸ் பண்ணணும்? எதுவாகோ அது எழுதப்படும். எந்த இல்லு எழுதுறதுக்கு நமக்கு சௌரியமா இருக்கோ அதை தான் எழுதணும். பார்க்கும்போது காலடி அப்படிங்கிற வார்த்தை எடுத்தீங்கன்னா இக்கு இப்படி போட்டு கீழ்கோடு இல்லு போட்டு டி போட்டா ஆக்வர்ட் ஜாயின், ஜாயினே சரியா வராது. அப்ப இக்கு இல்லு இப்படிதான் பண்ணணும். காலடி. கல்லா, அதுக்கு கல் இப்படி போட்டுக்கலாம், நடுவுல இல்லு இப்படி இம். இதுல ரெண்டு வித ரூலை கூட சொல்லலாம். என்னன்னா பின்னாடி வந்து ஒரு படுக்கை கோடு வந்திருக்கு, அதனாலே இது டவுன்லோட்லயும் போடலாம். அது ஆரம்பத்துல சொன்னது. ஆனா நடுவுலையும் ஜாயினிங் எது ஈஸியா இருக்கு? கல் லாமை. அப்ப இந்த கல் லா இதுக்குள்ள பாலாறு இப்பு இல்லு இது மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. நடுவுல நம்ம எது ஜாயினிங் ஈஸியா இருக்கோ அதை போடணும். பாலாறு, பாலாறு. இப்ப நடுவில் பார்த்தாச்சு. அடுத்தது முடிவில். முடிவில எங்கெங்கெல்லாம் இல்லு கீழ்கோடு மேற்கோடு போடணும்? முதல்ல பார்க்கறது என்ன? இன்னு, இஞ்சு, இங்கு, மூணு சுழி இண்ணு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி, இவற்றுக்கு பின் கீழ்கோடு தான் போடணும். அப்படின்னா என்ன? உயிரொலி வந்தாலும் சரி வரலைனாலும் சரி ஆல்வேஸ் கீழ்கோடு தான். நீலம் அப்படின்னு வந்ததுன்னா எப்படி போடுவோம்? இன்னு, இன், இல் எம் நீலம். ஞானம், ஞ அதாவது இஞ்சு, ஞாலம். அப்ப ஞாக்கு நடுவுல கட் பண்ணணும் மறக்காம, அப்பதான் அது ஞ, ஏன்னா இன் ஆயிடும். ஞாலம். ஆங்கிலம், அ இங் தென் இல் எம் ஆங்கிலம். அணில், அ மூணு சுழி எண் தென் இல்ல கீழ்கோடு. சோ இந்த நாலு இணைக்குறிகளுக்கும் இன்னு இஞ்சு இங்கு இழ் இவற்றுக்கு பின் எப்பவுமே இல் வந்தா கீழ்கோடு தான். அடுத்தது நேர் மேற்கோடு, ஸ்ட்ரைட் Upward ஸ்ட்ரோக். இவ்வு அது இடது வாட்டை இவ்வு, Ish இடது வாட்டை இஷு, இஸ்ஸு இக்கு அதாவது சிறிய சுழி இக்கு அந்த ஃபார்மேட். தென் இழு இவற்றுக்கு நேர் மேற்கோடு இவ்வு இஷு இசு இக்கு இழு. இவற்றுக்கு பிறகு இல் வந்து ரெண்டு ரூலா கொண்டு போறாங்க. இல் வந்து வந்து ஃபர்ஸ்ட் என்ன, உயிரொலி தொடராவிட்டால் கீழ்கோடு. அப்ப இந்த ஸ்ட்ரோக்ஸ்க்கு பின்னாடி இல் வந்திருக்கு, ஆனா உயிரொலி தொடராவிட்டால் எதுவும் வரல அப்படின்னா கீழ்கோடு. அதே இந்த ஸ்ட்ரோக்ஸ்க்கு பின்னாடி இல் வந்து உயிரொலி தொடர்ந்தால் மேற்கோடு, அதுதான் எழுதப்படும். ஸோ இப்ப பார்ப்போம். இவ் எடுத்துருக்கோம். வேல், இவ்வுக்கு பின்னாடி இல் வந்திருக்கு, இல்லுக்கு பின்னாடி உயிரொலி தொடரலை, அதனால கீழ்கோடு. வே வேலி, இதுல என்ன வந்திருக்கு? அதே இவ்வுக்கு பின்னாடி இல் வந்திருக்கு, ஆனா இல்லுக்கு பின்னாடி ஒரு உயிரொலி தொடர்ந்து இருக்கு, அதனால மேற்கோடு இல். வேலி. ஷால், இஷுக்கு பின்னாடி இல்ல உயிரொலி தொடரவில்லை, இடது வாட்ட இஷு. ஷா ஷாலை, மேற்கோடு ஜாயிண்ட், ஏன்னா உயிரொலி தொடர்ந்து இருக்கு. அதே மாதிரி ஸ்கேல், சில சமயங்கள்ல ஆங்கிலத்தில் உள்ள சில வார்த்தைகளை தமிழ் சுருக்கெழுத்துல அப்படியே போடுறது உண்டு. காங்கிரஸ் அதெல்லாமும் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். அது மாதிரி ஸ்கேல். அப்ப இஸ்ஸு இக்கு இல் கீழ்கோடு. என்ன காரணம் அப்படின்னா உயிரொலி வரல. ஆனா இஸ்ஸு இக்கு இல்லு மேற்கோடு உயிரொலி தொடருகிறது. சூழல் இழுக்கு பின்னாடி. இப்போ இது சூழல்ல ஊழல், அதனால கீழ்கோடு தான் வரி நூலை போடணும். அப்ப சுழிய போட்டு இழு போடுறோம்.
இல்லு சூழல். சூழலை அப்படிங்கும் போது மேற்கோடு, கீழ்கோடு வந்தால் எப்பவுமே படுக்கை கோடுகளுக்கு பின் அது எப்பவுமே படுக்கை கோடுக்கு தான் நிலை. அதனாலதான் மூன்றாம் இடத்து உயிர் காதுல விழுந்த உடனே இல்ல லைன் வழியா வரியினுடைய எழுதணும். ஆனா இந்த இடத்துல இல்ல என்ன ஆக போகுது? மேற்கோடா மாறப்போகுது. அப்ப ஒரு படுக்கை கோடை தொடர்ந்து மேற்கோடு வந்தால் மூன்றாம் நிலை மட்டும் மேற்கோடு தான். அப்ப இல்லுதான் த்ரூ the line. அப்ப இல்லு இல்லு உரல் மேற்கோட்டுக்கு நேர்கோட்டு மேற்கோட்டிற்கு பிறகு. சோ உரல் உ இரு இல் உரல். உரலை உ இரு இல்லு ஜாயின் உரல். சொல்லியிருக்கேன். இந்த வார்த்தை எக்ஸெப்ஷன். ஊரில் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஊரில் ஊரிலேயே இந்த மாதிரி வருங்கிறதுனால ஊரில்ங்கிற வார்த்தையில எப்பவுமே ஊ சிம்பல் போட்டு கீழ்கோடு இரு போட்டு தான் இல்லு போடுற வழக்கம். ஸோ இதை தான் ஃபாலோ பண்ணணும் ஊரில். ஓகே, இப்ப நாம பார்த்தது இல்லுக்கு பார்த்தோம் ஃபுல்லா. அடுத்தது என்ன? Ish. இப்ப இஷ பார்ப்போம். இஷ்ல என்ன சொல்லியிருக்கு? ஒரே ஒரு இஷு தான், அதாவது வலது வாட்டை இஷுக்கு மட்டும்தான் மேற்கோடு உண்டு. அப்ப இதை எங்க மேற்கோடை எங்க கீழ்கோடை எங்க பயன்படுத்தணும்? நேர்கோடுகளுடன் எப்பவுமே கீழ்கோடு தான். சோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்கோட நம்ம இஷு சேர்க்கிறோம்னு சொன்னாலே அந்த இஷு கீழ்கோடா தான் இருக்கணும். சோ இப்ப ஷரா அப்படின்னா இஷு இப்படி கீழ்கோடா எழுதிட்டு இருதான் ஷரா. கோஷம் அப்ப இக்கு எழுதுறோம், இஷு கீழ்கோடா தான் காட்டணும். கோஷம், ஏன்னா இது ரெண்டுமே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக். அதுல கவனி கொடுத்திருக்கேன் என்னன்னா, சில சமயங்களில் அதே நேர்கோடாக இருந்தாலும் கீழ்கோடு Ish எழுதுவதற்கு வாக்காக இல்லாத போது மேற்கோடு பயன்படுத்தப்படும். சோ போஷாக்குங்கிற வார்த்தையில இப்பு இஷு இக்கு இப்படி வரும். அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்? இப்பு அந்த இஷ மேற்கோடா போட்டுட்டு இக்கு. சோ ஒரு சில இடங்கள் இந்த மாதிரி வரும். மற்றபடி நேர்கோடுகளுடன் கீழ்கோடு தான். அடுத்தது வளைவு கோடுகள். வளைவு கோடுன்னு சொல்லும் பொழுது வளைவு கோடுகளுக்கு எப்பொழுதுமே எப்படி போடுவோம்? வளைவு கோடுகளுடன் சேரும் பொழுது அதன் வாட்டத்தில் எழுதப்படும். வளைவு கோடுகளுடன் அதன் வாட்டத்தில், வளைவு கோடு எந்த வாட்டத்துல போடுறோமோ அந்த வாட்டத்துல நாம இஷை எழுதணும். அப்ப கீழ்கோடாகவும் போகும் மேற்கோடாகவும் போகும். விஷம், அப்ப பி இப்படி எழுதுவோமா? அப்படியே கையை கொண்டு போய் மேல போய் இஷு. சோ அந்த வளைவு கோடுகளுடைய வாட்டத்திலேயே இஷ கொண்டு போயிடும். சோ we விஷம்.
மேஷம் இம் இப்படி போடுறோமா, அதனோட வாட்டத்துல இஷு கீழே வந்துச்சுப்போம் மேஷம். வேஷமும் அதே மாதிரிதான். இப்ப இப்படி எழுதுறோமா, அப்படியே இஷ மேல கொண்டு போய் திக்கு தினதான் கவனிக்கணும். இவுங்கிறது திக்கா இருக்கும், இஷுங்கிறது லைட்டா இருக்கும். ஸோ வேஷம். ஸோ வளைவு கோடுகளின் வாட்டத்தில் எழுதும். ஸோ நாம இப்ப இல்லு இஷு எப்படி எழுதணும்னு படிச்சிட்டோம். இந்த அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனிக்குறி சொல் கிடையாது, வினை சொற்கள் கிடையாது, வெறும் சுருக்கங்கள் மட்டும்தான் உண்டு. சோ அதை பார்க்கலாம். சுருக்கங்கள் என்ன அது? பல்லு போட்டு வேற்றுமை உருவு ஐ போட்டா பலவற்றை, இவ்வு போட்டு தரு இவ்வு போட்டா அவற்றால், இவ்வு வந்து வரிக்கு மேலே, இதே வரியை ஒட்டி எழுதினா எவற்றால், வரியினுடைய திருமுதலாய் எழுதினா இவற்றால். இச்சு தென் ஒரு சிறிய சுழி மூணு சுழி இம் இச்ச போட்டா ஜாதி வித்தியாச உணர்ச்சி. சோ இப்ப இல் இஷுக்கு கீழே உள்ள வேர்ட்ஸ் எழுதுங்க, அதை எழுதி பிராக்டிஸ் பண்ணுங்க. தென் அதுல சுருக்கங்கள் மட்டும்தான் அதை எழுதுங்க. அதுக்கு கீழே இருக்கிற பேசேஜஸ் எழுதி ஃபில் அப் பண்ணுங்க. Thank you all.